நம்ம களத்தில் தேங்காய் தொட்டி வந்து லோடானனால சரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தேங்காய் ஒரு கான்ட்ராக்டரை பிடிச்சி கொடுத்தாங்க. அதாவது இந்த தேங்காய் தொட்டியில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் லோட் கணக்கில் பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போவாங்க. இதெல்லாம் எங்கே கொண்டு போகிறாங்கன்னா ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி லெவலில் வந்து கறி பண்ணுவாங்க. இது எப்போவுமே வந்து சார்கோலோட மதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த சார்கோல்னு சொல்லக்கூடிய இந்த கறி தேங்காய் தொட்டியிலேருந்து தான் பெரும்பாலும் எடுக்கிறாங்க. இது வாட்டர் ஃபில்ட்ரேஷனில் ஆரம்பித்து காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரி வரைக்கும் இந்த சார்கோலை தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் இதை மேற்கொண்டு எந்த ஒரு ப்ராசஸும் பண்ணுறதில்ல. ஏன்னா இதோட பொல்யூஷன் கண்ட்ரோலுமே இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இத்தனை தொட்டியை இண்டஸ்ட்ரி லெவலில் பண்ணுறது தான் வந்து சரியாக இருக்குது. அதனால வந்து இங்கே நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து சார்கோல் பேஸ் பண்ணி இருக்குது. அந்த இண்டஸ்ட்ரிகளுக்கு நாங்கள் தொட்டியை கொடுத்துருவோங்க. அவங்க வந்து மேற்கொண்டு சார்கோல் செஞ்சு பல விஷயங்களுக்கு பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பல வேல்யூ ஆடட்ஸ் ப்ராடக்ட்ஸை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம தேங்காய் தொட்டியில் என்ன பண்ணுறோம்னா, தேங்காய் தொட்டியை வேல்யூ ஆடட் பண்ணுறதுனா நம்ம தேங்காய் தொட்டியில் கீ செயின்ஸு, அதுக்கப்புறம் சோப் கப்ஸு, பவுல்ஸு, அதுக்கப்புறம் பென் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிராஃப்ட் ஒர்க் மூலமாக அந்த தேங்காய் தொட்டியை வேல்யூ ஆடட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கான வீடியோவும் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you for வாட்சிங்.